கருங்கல் அருகே பள்ளி மாணவன் மாயம். கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கலை அடுத்த மிடாலக்காடு பகுதியைச் சேர்ந்தவர் ஆண்டனி பிரேக்ஷேம். இவரது மகன் அபின், வயது 17. இவர் தனியார் பள்ளி ஒன்றில் 12ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் தினமும் பள்ளிக்கு மிடாலக்காடு பகுதியில் இருந்து பஸ்ஸில் செல்வது வழக்கம். இந்நிலையில் சம்பவத்தன்று அபின் வீட்டில் இருந்து பள்ளிக்கு செல்வதாக கூறி சென்றார். பின்னர் அவர் மாலையில் வீடு திரும்பவில்லை. பெற்றோர் பள்ளிக்கு சென்று விசாரித்த போது அவர் பள்ளிக்கு செல்லவில்லை என்பது தெரியவந்தது. மேலும் அக்கம் பக்கம் மற்றும் உறவினர் வீடுகளில் தேடியும் அபினை கண்டுபிடிக்க முடியவில்லை. அபின் எங்கு சென்றார் என தெரியவில்லை. இதுகுறித்து ஆண்டனி பிரேக்ஷேம் கருங்கல் போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி மாயமான பள்ளி மாணவனை தேடி வருகின்றனர்.